நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான டின்னர் தாங்க இது. இந்த காம்போவை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டி அண்ட் ஃபில்லிங்காக இருக்கும். எப்பவுமே செய்கிற கோதுமை ரவை கிச்சடியில் கொஞ்சம் ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஹாஃப் ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் நடக்கடலை பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா 2, இஞ்சி 2 துண்டு, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கூடவே ஒரு கப் பீன்ஸ், ஒரு கப் கேரட் ஆட் பண்ணி நல்லா கிளறி அதோட ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா காயெல்லாம் வெந்து வந்தோடனே வேக வச்சிருந்த கொள்ளு பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொள்ளு வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. அது கூடவே உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திட்டு 1.5 கப் ரவைக்கு ஒரு 3 கப் தண்ணி சேர்த்தி நல்லா கிளறி கொதி வந்தோன்னே லோ ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு இறக்குனீங்கன்னா கொள்ளு கோதுமை கிச்சடி ரெடிங்க. அதுக்கு காம்பினேஷனாக ஒரு high protein mixed dal chutney, creamy and டேஸ்டியாக இருக்கும். ரெசிபி வேணும்னா சட்னின்னு கமெண்ட் பண்ணுங்க. கூடவே ஃபைபர் அண்ட் ஹைட்ரேஷனுக்காக குக்கும்பர் ஸ்லைசஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேலன்ஸ்டான டின்னர் எடுத்துகிட்டு வரும்போது ஃபில்லிங்காகவும் இருக்கும், வெயிட் லாஸ்க்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.